Please subscribe Sadhguru Sai Creations.
வீட்டில் வந்து இவருக்கு ஒரு தோஷம் இருந்துச்சுனாக்கா அந்த தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷங்கிற மாதிரி ஸ்வர்ண தோஷமும் இருக்குது. நகையை வந்து அடகு வச்சுட்டு மீட்க முடியலன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பவுன் வாங்க முடியல, எங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு சேர்க்க முடியல, சேர்த்து வச்சுருந்தோம்னா பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து அதை போய் நம்ம விற்கிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா அடகு வைக்கிற மாதிரி இருக்குது. என்ன தான் நீங்கள் பாடுபட்டு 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 நீங்கள் வாங்கினாலும் அது போய் யாருக்காவது உதவியாக இருக்கும், இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் மாட்டிகிட்டு இருக்கும், இல்லைன்னா வராது, இல்லாட்டினா வித்துற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். தங்கம் சேரவில்லை என்றால் கவலை வேண்டாம். ஸ்வர்ண தேவதையை வணங்கிவிட்டு மூணே மூணு பூ உங்களுக்கு வந்து இந்த இதுக்கான சாபத்தையும் இந்த ஸ்வர்ண தோஷத்தையும் நீக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிக முக்கியம், இந்த பதிவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நகையை வந்து அடகு வச்சுட்டு மீட்க முடியலன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பவுன் வாங்க முடியல, எங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு சேர்க்க முடியல, சேர்த்து வச்சுருந்தோம்னா பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து அதை போய் நம்ம விற்கிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா அடகு வைக்கிற மாதிரி இருக்குது, அடகு வச்சா திரும்பி வரதே கிடையாது. அந்த மாதிரியான ப்ராப்ளம் நமக்கு சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், ஏன் தங்கம் சேரவில்லை? இல்லைன்னு சொல்லுவாங்களே, வீட்டில் வந்து இவருக்கு ஒரு தோஷம் இருந்துச்சுனாக்கா அந்த தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷங்கிற மாதிரி ஸ்வர்ண தோஷமும் இருக்குது. தங்கம் வந்து சேரலை அப்படின்னாக்கா நம்ம உஷாராயிடணும். ஏன் ஒரு பொட்டு தங்கம் வாங்க முடியல, அதுக்கு ஒரு தடை வருது, காசு இருக்குது ஆனால் வாங்குகிறோம், வாங்கினா நிற்க மாட்டேங்குது, அப்போ ஸ்வர்ண தோஷம் நமக்கு இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும், ரொம்ப ரொம்ப நீங்கள் என்ன தான் நீங்கள் பாடுபட்டு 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 நீங்கள் வாங்கினாலும் அது போய் யாருக்காவது உதவியாக இருக்கும், இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் மாட்டிகிட்டு இருக்கும், இல்லைன்னா வராது, இல்லாட்டினா வித்துற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். தங்கம் சேரவில்லை என்றால் கவலை வேண்டாம். ஸ்வர்ண தேவதையை வணங்கிவிட்டு ஸ்வர்ண தோஷத்தை நீக்க வேண்டும் என்றால் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயந்தான். மூணே மூணு பூ உங்களுக்கு வந்து இந்த இதுக்கான சாபத்தையும் இந்த ஸ்வர்ண தோஷத்தையும் நீக்கும். தாமரை, ஆவாரம் பூ, பன்னீர் பூ, இந்த மூணும் போதுமான விஷயந்தான். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, தாமரையை அப்படி அழகாக உள்ளே வச்சுருங்க, பன்னீர் பூவை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதேமாரி ஆவாரம் பூ, அந்த ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்துலேயே ஆவாரம் பூ அப்படிங்கிறது பொன்னாவரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அந்த தக்க தக்க தக்கன்னு மஞ்சள் கலரில் பொன் மாதிரி மின்னும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பொண்ணுக்கு இணையான ஒரு சத்து உண்டு, தங்க சத்து உண்டு. தாமரை சத்தெல்லாம் வந்து அடுத்தது, அங்கே தங்க சத்துமே உண்டு அந்த ஆவாரம் பூக்கு. ஸோ அப்போ பன்னீர் பூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு விசேஷமான ஒன்று. இந்த மூணையும் உள்ளே வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், அதாவது நீங்கள் செய்ய போகிறது வெள்ளிக்கிழமை செய்ய போகிறீங்க, நகைகளை அந்த பவுலில் போட்டுக்கோங்க. அந்த பவுலுக்கு மேலே தான் இந்த மூணு பூவும் வைக்க போகிறீங்க. இந்த மூணு பூவையும் நீங்கள் வச்சுட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா அழகாக பண்ணுறீங்க. அது ஸ்வர்ண தேவதையே இந்த சாபமும் இந்த தோஷத்தையும் நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கையால், அதாவது யாரெல்லாம் வந்து வீட்டில் லேடிஸ் இருக்காங்களோ இல்லை ஜென்ஸ் இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த பூவை போட்டு நீங்கள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் கையினால் அப்படி நினச்சி வச்சுட்டு நீங்கள் ஒரு half an hour 1 hour கழிச்சு விட்டால் போதும்.
இப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 3 வெள்ளிக்கிழமையோ இல்லை 6 வெள்ளிக்கிழமையோ இல்லை 12 வெள்ளிக்கிழமை நீங்கள் உங்களோட கணக்கு எப்போ வேணாலும் செய்யலாம். இதுக்கு வந்து கணக்கே சொல்லலை. இப்படி இந்த 3 பூலையும் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி தங்கத்தையும் நம்ம அதில் அந்த பவுலில் வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி தங்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கின தங்கமாக இருந்தாலும் போட்டு இந்த 3 பூவையும் உள்ளே போட்டு இந்த ஸ்வர்ண தோஷம் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வர்ண தேவதை, அதாவது ஸ்வர்ண தேவதை மனசார வேணாலே போதுமான விஷயந்தான். இந்த 2 கையும் உள்ளே விட்டுடுங்க அந்த தண்ணியில். அப்போது சொர்ண தேவதையே இந்த தோஷத்தை நீக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது நம்மகிட்ட இருக்கக்கூடிய தோஷமும் இந்த மலர்களை எடுத்துக்கொள்ளும், தங்கத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தையும் அதை எடுத்துக்கொள்ளும். அதுக்கப்புறம் பாருங்கள், வீட்டில் தங்கம் சேர ஆரம்பிக்கும். சப்போஸ் நீங்கள் வெளியில் ஏதாவது அடகு வைக்க நகைகள் இருக்கா, எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணாலும் சரி, அடகு வச்சுட்டு வெளில எடுத்துகிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி நீங்கள் இந்த 3 பூவிலையும் டிப் பண்ணி போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து போட்டிங்கன்னா இது அவ்வளோ சீக்கிரத்தில் திருப்பி அடகுக்கு போகாது. அதேமாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தங்கும். தங்கம் என்றாலே ஒரு அர்த்தம் என்ன, தங்கும், வீட்டில் தங்கும். அது வந்து நம்ம வீட்டில் தங்குனாலே ஸ்வர்ணம் தேவதை உள்ள வந்து தங்கிடுவாங்க. தங்கம் தங்கினால் அங்கம் பூரிக்கும் சொல்லுவாங்க, சந்தோஷம். அதனால தான் இந்த 3 பூவோடைய விசேஷ குணங்களும் தங்கத்தை தங்க வைக்கும், தங்கத்தில் உள்ள தோஷத்தை நீங்க வைக்கும். தங்கத்துக்கு மட்டும்தானா, வெள்ளிக்கும் சேரும். சரிங்களா? அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் அப்படின்னு எடுத்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அப்போ ரெண்டுமே நம்ம போட்டு எடுக்கலாம். அப்போது உங்கள் கையை உள்ளே விடணும் அந்த தண்ணிக்குள்ளார. ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 3 நிமிஷம் இருந்துட்டு கையில் எடுத்துகிட்டு ஸ்வர்ண தேவதையை மனதார வேண்டிக் கொண்டு, முடிஞ்சால் நீங்கள் கற்பூரம் ஏற்றலாம், தூபதீபம் காட்டலாம், விபூதி எடுத்து அதில் கொஞ்சோண்டு கரைச்சி விட்டுக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆராதனை அங்கே இருக்க வேண்டும். நம்ம வந்து அந்த பவுலில் நம்ம என்ன பண்ணுறோம், தங்கத்தெல்லாம் போட்டு அந்த 3 பூவையும் போட்டு சொன்ன தேதி வேண்டிய பிறகு நம்ம ஒரு வாழை இலையை எடுத்துக்கோங்க. அந்த பூவையெல்லாம் உள்ளே வச்சு அந்த தங்கத்தில் வச்சு அப்படியே மஞ்சள் நூல் காப்பு கட்டி நீங்கள் வச்சாலே போதுமான விஷயம். இப்படி நீங்கள் அந்த பூவோடு சேர்த்து ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் வந்து அப்படியே வச்சலாம். வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க, சனி ஞாயிறு அப்படியே இருக்கட்டும். திங்கள் நம்ம அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த தங்கத்தை அந்த தண்ணியில் அலசிட்டு நம்ம எப்போதும் போல் நம்ம பீரோவில் வச்சாலே போதும். இப்படி நம்ம வரிசையாக நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு வரணும். இருக்கிற எல்லா நகையுமே அப்படி பண்ணணும் அவசியம் கிடையாது. வீட்டில் எனக்கு இவ்வளோ தாங்க இருக்குது, காதில் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன்னா அதை கூட செஞ்சு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை. வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க, பவுலில் என்ன பண்ணுறீங்க, தண்ணியை போட்டு நம்ம அந்த 3 பூவையும் போட்டு நம்ம மனசார வேண்டிக்கிறோம் சொன்ன தேவதையை. இப்படி பண்ணின பிறகு ஒரு வாழை இலையில் இந்த பூவோடு சேர்த்து அந்த நகைத்தையும் என்ன பண்ணுறீங்க, அப்படியே பார்சல் கட்டுறது, பூ கட்டுவாங்களே அந்த மாதிரி கட்டி பத்திரமா நீங்கள் பூஜை ரூம்லேயே வச்சுருங்க. இப்படி வச்ச பிறகு 3 நாள் கழித்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு அந்த பூவெல்லாம் ஆற்றுல விட்டுட்டு இந்த தங்கத்தை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்படி பண்ணும்பொழுது வீட்டில் தங்க ஆரம்பிக்கும். அங்கம் பொன்போல் மின்ன வேண்டுமென்றால் இந்த பரிகாரம் மிகவும் முக்கியமானது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்கள். வீட்டில் சல்லி பெருகும், வீட்டில் அள்ளி கொண்டு தங்கமும் பெருகும். அதனால் மிக முக்கியமான பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.